அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒழுக்கம் என்கின்ற பாடத்துல நாம மூணாவது பாடம் பார்க்க போறோம். கல்வியை கற்றவர் கற்பவரின் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இரண்டு பேருடைய சிறப்புகளை குறித்து இன்னைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். என்ன, யார் யாரு? கற்றவருடைய சிறப்பையும் கற்பவரின் சிறப்புகளையும் குறித்து நாம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். முதல்ல இந்த பாடத்தின் சுருக்கத்தை ஒரு நான்கு விஷயத்தை கொண்டு நம்ம ஆரம்பிப்போம், சரிங்களா? இந்த இந்த பாடம் வந்து நான்கு விஷயங்கள் உள்ளடக்கி இருக்குது. கற்பவருக்கு இரண்டு இரண்டு சிறப்புகள். முதல்ல கற்றவருக்கு இரண்டு சிறப்பு, கற்பவருக்கு இரண்டு சிறப்பு. புரியுதுங்களா? மொத்தம் நான்கு சிறப்புகளை இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்துல நமக்கு கொடுத்திருக்காங்க. முதல்ல கல்வியை கற்றவர் ஆலிம். அதுக்கு பே- அவங்களுடைய பேர் என்ன? ஆலிம். கல்வியை கற்றவர் அப்படின்னு சொல்வ சொல் சொல்றவருக்கு ஆலிம் என்று பெயர். அவர்களுக்கான சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல் சிறப்பு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவனிடமிருந்து ரஹ்மத் என்கின்ற அருளை ஆஹ், கற்றவர்களுக்கு, கல்வியை கற்ப கற்றவர்களுக்கு கொடுக்கிறான் அப்படிங்கிறது முதல் சிறப்பு. யாருக்கு? ஆலிம் என்கின்ற கல்வியை கற்றவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதல் சிறப்பு என்ன? அல்லாஹுடைய ரஹ்மத்துகள் அவர்கள் மீது பொழியும் அப்படிங்கிறது முதல் சிறப்பா இருக்குது. முதல்ல அல்லாஹுடைய ரஹ்மத் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம யோசிக்கணும். என்னன்னா, அல்லாஹு தாலா இந்த உலகத்துல ரஹ்மத்தை கொண்டுதான் இந்த உலகம் சுழண்டு கொண்டு இருக்குது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த உலகம் இப்பொழுதும் கூட இவ்வளவு பாவங்கள் நடந்திருந்தாலும் இந்த உலகம் இன்னும் அமைதியான முறையில, ஓரளவு அமைதியான முறையில ஆஹ், இந்த உலகம் சுழண்டுட்டு இருக்குது அப்படின்னா அல்லாஹுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான். அந்த ரஹ்மத் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லாஹுடைய ரஹ்மத்தை யார் தேடுகிறார்களோ அவர்களுக்கு முதல்ல ரஹ்மத் கிடைக்கும். முதல்ல அல்லாஹ்விடத்துல துஆ செய்யும் பொழுது அப்படிதான் நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யணும். அதனால தான் கல்வி கற்க வரும் பொழுதே நாம ஓதக்கூடிய துஆ என்ன? உள்ள நுழையும் பொழுதே என்ன துஆ ஓதுறோம்? அல்லாஹ் அல்லாஹ் மஃப்தஹலி அபுஆப ரஹ்மத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, யா அல்லாஹ் உன்னிடத்தில் ரஹ்மத்தை நாங்கள் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கற்கும் பொழுதும் நம்ம என்ன செய்யறோம்? ரஹ்மத்தை தான் நம்ம என்ன செய்யறோம்? கேட்கிறோம். அப்ப இறைவனிடத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்ம யாரெல்லாம் கேட்கிறோமோ அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ரஹ்மத்தை கொடுக்கின்றான். சில பேருக்கு அவர்கள் அமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். அவர்கள்தான் கற்கக்கூடியவர்கள், கற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எது எதனால அவர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும் அப்படின்னா, கல்வியின் மூலம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். கல்வியின் மூலம் அல்லாஹ்வுடைய அஹ், அன்பையும் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் பெற்றதுனால அவங்களுக்கு ரஹமத் என்பது நம்ம அவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆக இதுதான் முதல் சிறப்பு. கற்றவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் கிடைக்கின்றது அப்படிங்கிறது முதல் சிறப்பு. அந்த ரஹமத்து கிடைச்சாலே போதும், அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தையும் நம்ம என்ன செய்யலாம், அஹ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சோதனைகளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் மனதையும் கொடுத்துருவான். மறுமையில ரஹமத்தை கொண்டு சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தையும் இன்ஷா அல்லாஹ் கொடுத்து விடுவான். அதே போல இந்த துன்யாவுல அமல் செய்யணும், நிஅமத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய ரஹமத் நமக்கு தேவை.
இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அமல், நல்ல அமல் வந்து எல்லாருக்கும் அல்லாஹு தாலா அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க மாட்டார். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். யாருக்கெல்லாம் அல்லாஹுடைய ரஹமத்து கிடைக்குதோ அவர்களுக்கு தான் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியமே கிடைக்குமா. சுப்ஹானல்லாஹ். அதே போல அல்லாஹ் கொடுத்த அருள் கொடை, ஆரோக்கியம், அதே போல நம்மளுடைய உடல் உறுப்புகள், அதே போல நமக்கு எல்லாம் என்னெல்லாம் இந்த உலகத்துல நியமத்தை அனுபவிச்சு கொண்டு இருக்கோமோ அது எல்லாம் அனுபவித்த உணர்வு நமக்கு ஏற்படணும் அப்படின்னா அல்லாஹுடைய ரஹமத்து நமக்கு வேணும். இப்போ உதாரணமா ஆஹ் இப்போ நமக்கு அல்லாஹு தாலா ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கா. இந்த ஆரோக்கியத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? வீணாக கூட நம்ம என்ன செய்யலாம், மற்ற ஏதாவது தேவையில்லாத வேலைகள் செய்யலாம். ஆனா இந்த ஆரோக்கியத்தை கொண்டு கல்வியை தேடுகிறோம் என்றால், இந்த ஆரோக்கியத்தை கொண்டு ரெண்டு ரக்காயத் அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம், இந்த ஆரோக்கியத்தை கொண்டு நோன்பு நோக்கிறோம் என்றால் அதுதான் ரஹ்மத், அதுதான் அல்லாஹ்வால் பெற்ற ரஹ்மத் அப்படிங்கிறது நம்ம விளங்கிக்கிறோம். அப்ப முதல் இது இதுதான் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, கற்றவருக்கான இரண்டாவது சிறப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் கற்றவரின் அமல்கள் தான் கபுல் செய்யப்படும். கற்றவரின் அமல்கள் தான் கபுல் செய்யப்படும் அப்படிங்கிறது இரண்டாவது சிறப்பாக இந்த பாடத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி அப்ப மற்றவர்களுடைய அமல் அல்லாஹ் அல்லாஹ் கபுல் செய்ய மாட்டானா அப்படின்னு சொன்னா, கற்றவர்களுடைய அமல் எதனால கபுல் செய்யப்படுது அப்படின்னா, அந்த அமல்கள்ல இஹ்லாஸ் என்கின்ற தன்மை கற்றவர்களுக்கு அல்லாஹு தாலா இயற்கையில என்ன செஞ்சிருவான், கொடுத்து விடுவான் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதே போல அந்த அமல் செய்யக்கூடிய அந்த அமலில் இருக்கக்கூடிய கல்வியை அந்த கற்றவர் என்ன செஞ்சிருப்பாரு, தெரிஞ்சிருப்பார். இப்ப தொழுகை எடுத்துக்கிருவோம், தொழுகையுடைய உருள் ஃபர்லு, வெளி ஃபர்லுக்கள், தொழுகையை எப்படி தொழுத அல்லாஹ் அல்லாஹ் கபுல் செஞ்சுக்கிருவான், நோன்பு, என்னென்ன நல்ல அமல்கள் இந்த உலகத்துல செய்ய நமக்கு அல்லாஹ் நாடி இருக்கானோ அந்த நல்ல அமல்களுடைய கல்வியை யார் கற்றிருக்கிறார்களோ அப்படியான கற்றவர்களின் அமலைத்தான் அல்லாஹ் கபுல் செய்வான் அப்படிங்கிறது அவங்களுக்கான இரண்டாவது சிறப்பு. முதல் சிறப்பு அல்லாஹுடைய ரஹ்மத் கற்றவர்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது சிறப்பு கற்றவர்களுடைய அமல் அல்லாஹு தாலா முழுமையாக கபுல் செய்து கொள்வான் அப்படிங்கிறது இரண்டாவது சிறப்பு. சரி, இப்போ கற்பவரின் சிறப்புகள். கற்பவர் அப்படின்னு சொன்ன சொல்லும் பொழுது முஅல்லம், முஅல்லிமுடைய சிறப்பு நம்ம சொல்லிட்டோம். முஅல்லிமுடைய சிறப்பு ரெண்டு. முஅல்லம் என்றால் கற்பவர், அதாவது மாணவர்களுடைய சிறப்புகள் அப்படின்ட்டு சொல்லலாம். அவங்களுக்கு இரண்டு சிறப்பு இந்த நம்ம இந்த பாடத்துல நமக்கு என்ன கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர்களுக்கு சமமான நன்மைகள் கிடைக்குமா. சுபஹானல்லாஹ். எப்படி கற்றுக் கொடுப்பவருக்கு நன்மை உண்டோ அதே போல கற்றுக்கொள்பவர்களுக்கும் நன்மை உண்டு. இப்போ நாம ஒரு சூறா எடுத்து நம்ம ஓதுறோம். இப்போ ஒரு உஸ்தாத் என்ன செய்யறாங்க, ஒரு சூறா ஓதி காமிக்கிறாங்க. அந்த சூறாவில் ஒவ்வொரு எழுத்துக்கு பகரமா பத்து நன்மை அவங்களுக்கு எழு எப்படி எழுதப்படுமோ அதே போல கற்றுக்கொள்பவர், கேட்பவர், அதை மீண்டும் மறுபடியும் சொல்பவருக்கு என்ன செய்வான் அல்லாஹு தாலா அந்த நன்மையை சமமாக கொடுத்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். அதனால தான் அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்லுவாங்க, நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அந்த எடுத்து சொல்லும் பொழுது செய்பவர்களுடைய நன்மை நீங்க எடுத்து சொல்லும் பொழுது உங்களுக்கு கிடைச்சிரும். சுப்ஹானல்லாஹ். அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதை நம்ம வந்து செய்ய செய்ய செய்தா அதிக நன்மை கிடைக்கும். அதை சொன்னாலே என்ன செய்யும், நமக்கு நன்மை கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அதனால நம்ம இந்த இந்த கல்வியை கற்று கற்கக்கூடிய அந்த நோக்கத்தோடு இன்ஷா அல்லாஹ் வந்து மாணவர்கள் எல்லோரும் நம்ம கற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது அந்த ஆலிமுடைய நன்மை எதெல்லாம் அவங்க போதிக்கிறாங்களோ, எதெல்லாம் சொல்றாங்களோ, எதெல்லாம் அவங்களுக்கு நன்மையாக எழுதப்படுதோ அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கற்றுக்கொள்பவர்களுக்கும் நன்மையாக எழுதப்படும். இது இரண்டாவது சிறப்பு. சரிங்களா? அப்ப சாரி, இதுதான் முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு, அந்த கற்றுக்கொள்பவர்களுக்கு இரண்டாவது சிறப்பு என்ன அப்படின்னா, சதகத்துல் ஜாரியாவான நன்மைகள் கபூர் வரைக்கும் அவங்களுக்கு வருமா. சுப்ஹானல்லாஹ். இந்த கல்வியை கற்றுக்கொள்பவர்களுக்கு அல்லாஹ் தாலா சதகத்துல் ஜாரியாவான நன்மையை கபூர் வரைக்கும் அவங்களுக்கு கொண்டு போவான். கபூரில் எந்த ஒரு வேதனையும் இல்லாம அந்த கற்ற கற்றுக்கொள்பவர்களுக்கு அல்லாஹ் தாலா நிரந்தரமான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் கபரிலும் அவர்களுக்கு தருவான் அப்படிங்கிறது இரண்டாவது அவர்களுக்கு அவர்களுக்கான இரண்டாவது சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு சிறப்புகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால கற்பவராக இருந்தாலும் சரி, கற்றுக்கொள்பவராக இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் முஅல்லமாக இருந்தாலும் சரி, முஅல்லிமாக இருந்தாலும் சரி, இந்த சிறப்புகளை உணர்ந்து இஹ்லாஸோடு பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இது பொதுவான ஒரு கருத்தாக இருக்குது. சுப்ஹானல்லாஹ். சரி, இப்போ இந்த பாடத்துல சில விஷயங்களை நம்ம நீக்க போறோம். சரிங்களா? நிறைய விஷயங்கள் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் வந்து இதுல வந்து கொஞ்சம் மா மாறுதலாக கொடுக்கப்பட்டிருக்கு இந்த கித்தாபுல. அதை கொஞ்சம் நம்ம கரெக்ஷன் பண்ண போறோம். முதல்ல இந்த நான்கு சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நான்கு சிறப்புகளைத்தான் இதை நமக்கு ஒரு பாடமா கொடுத்திருக்காங்க. படிக்கும் பொழுது இந்த சிறப்புகள் நீங்க உணர்வீங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திட்டமாக அல்லாஹ் தினமும் ஆயிரம் ரஹ்மத்துகளை அனைத்து பகுத்தறிவுள்ள வயது வந்த மனிதர்கள் மீதும் இறக்குகிறான். சுப்ஹானல்லாஹ். ஆயிரம் ரஹ்மத்துகள் என்ன செய்யறான் அல்லாஹ் தாலா இந்த மனித சமுதாயத்துக்கு இறக்குறான். அதுல அவற்றில் தொண்ணூற்றி என்னது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆலிம்கள் மற்றும் கல்வி கற்பவர்களுக்கு வேண்டியதாகும். மீதி ஒரு ரஹ்மத்தை பிற மக்கள் அனைவருக்கும் அருளப்படுகிறது அப்படின்னு இருக்கா. இதுல நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, வலைக்கும் சலாம் வாங்க. இதுல அந்த பகுத்தறிவுள்ள வயது வந்த மனிதர்கள் மீது இறக்குகிறான் அது வரைக்கும் நம்ம குறிச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் இந்த தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத்தும் அந்த ஒரு ரஹ்மத் இருக்கு இல்லையா, அதை மட்டும் அடிச்சிருங்க. பிற மக்கள் அனைவருக்கும் ஒரு ரஹ்மத் அருளப்படுகிறதுன்னு இருக்கு இல்லையா, அதை அடிச்சிடணும். சரிங்களா? மொத்தமே அல்லாஹ் தாலா எல்லாருக்குமே அவனுடைய ரஹ்மத்தை நமக்கு கொடுக்குறான். ஆனா அவங்க ஆலிம்களுக்குன்னு அடுத்து சிறப்புகள் இன்ஷா அல்லாஹ் வருது, அதை மட்டும் நீங்க எரேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மேலும் பெருமானார் குறிச்சுக்கிட்டீங்களா? எஸ். அதுக்கப்புறம் மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு மனிதர் கல்வியை தேடுவதிலும் வணக்க வணங்குவதிலும் ஈடுபட்டு வாழ்க்கையை அவற்றுக்கென அர்ப்பணித்து முதுமையடைந்து விட்டாரோ அவருக்கு கியாம நாளில் அல்லாஹ் எழுபத்தி ரெண்டு அடிச்சிட்டு சித்தீகீன்களின் நன்மைகளை வழங்கி வழங்குவான். எழுபத்தி ரெண்டு வேண்டாம், சரியா? பொதுவாக சித்தீகீன்களின் நன்மைகளை வழங்குவான். சித்தீக் என்றால் நபிமார்களின் தோழர்களிலே சிறந்தவருக்கு சொல்லப்படும். அபூபக்கர் சித்திக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்படியான சித்திகங்களுடைய நன்மையை அல்லாஹு தாலா இந்த மனிதர்களுக்கு வழ வழங்குகிறான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆலிம்களின் இரண்டு ரக்அத் ஆலிம் அல்லாதவர்களின் எழுபது ரக்அத்துகளை விட சிறந்ததாகும். இதுல ஆலிம்களின் தொழுகை இரண்டு ரக்அத், ஆலிம்களின் தொழுகை ஆலிம் அல்லாதவர்களின் தொழுகையை விட சிறந்ததாகும் அப்படிங்கிறத போடுங்க. நான் எழுபது வேண்டாம், ஆமா
மேலும் பெருமாள் ஆலிம்கள் இரண்டு ரக்காய் இரண்டு ரக்காயத்துன்றது வேணாமா?
ஆ வேண்டாம் வேண்டாம், எழுபது வேண்டாம், இரண்டும் வேண்டாம்.
ரெண்டு வேணாம். ஆலிம்
மேலும் பொதுவாக போட்டுறணும், சரியா? பொதுவாக தொழுகை ஆலிம் அல்லாதவர்களின் தொழுகை விட சிறந்ததாகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்க வந்து இன்னொன்னு யோசிக்கணும், அப்ப நம்மளுடைய தொழுகை சிறந்தது இல்லையோ, மற்றவங்க அப்படி யோசிக்கிற என்ன எப்படின்னா அது நிராகரிக்கல, அதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இந்த தொழுகை வந்து ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு சொல்லல, சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அது புரியுதா? ஏன் சிறந்தது அப்படின்னா, இப்போ நம்ம கற்றாலும் சரி கற்றுக்கொள்பவர்களுடைய தொழுகைக்கும் மற்றவர்களுடைய தொழுகைக்கும் வித்தியாசம் உண்டு. அதனாலதான் சிறப்படையுது. நமக்கு வந்து எப்படி தக்பீர் கட்டணும், என்ன ஓதுனா அல்லாஹ் சுன்னத்தான விஷயம், எது மக்ரூஹ் என்கின்ற அந்த இல்மு இல்லாம யார் தொழுகிறார்களோ அந்த தொழுகையை விட இல்மோடு தொழுபவர்களுடைய தொழுகை சிறந்தது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது வந்து பேசிக்கா நம்ம பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா தெரியும். இதை உள்ளுணர்ந்து பார்க்கும் பொழுது இதுதான் சரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கல்வி கற்கும் மாணவர் ஒரு ஊருக்கு சென்றால் அந்த ஊரில், இந்த கபரில இருந்து எடுத்துட்டு நான் இப்ப சொல்றதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க, அந்த ஊரில் முசீபத்துகளை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். அந்த ஊரில் முசீபத்துகளை அல்லாஹ், கபரில் நாற்பது நாளுக்கு வேதனைகளை அல்லாஹ் நிக்கிறான் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு கல்வி கற்கும் மாணவர் ஒரு ஊருக்கு சென்றால் அந்த ஊரின் முசீபத்துகளை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். அதுதான் உண்மை. ஏனெனில் அது வேணாம், இப்ப இருக்கட்டும். கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவர் மாணவர் நுழையும் பொழுது அந்த பூமியில வாழ்றவங்களுக்கு தான் அந்த அதனுடைய ஃபாயிதா இருக்குமே தவிர மண்ணுக்கு கீழே உள்ளவங்களுக்கு எந்த ஃபாயிதாவும் கிடைக்காது. அதனால அறிவோடு நம்ம சிந்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். கல்வி கற்கும் மாணவர் ஒரு ஊருக்கு சென்றால் அந்த ஊரின் முசீபத்துகளை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். ஏனெனில் கல்விக்கு மகத்தான சிறப்புள்ளது. மேலும் இது உண்மையான ஹதீஸ். அடுத்து மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு ஹதீஸில் வந்துள்ளது, ஆலிம்களை கண்ணியப்படுத்துங்கள், சங்கை செய்யுங்கள், ஏனெனில் அவர்கள் நபிமார்களின் வாரிசு ஆவார்கள். யார் அவர்களுக்கு சங்கை செய்கிறாரோ அவர் அல்லாஹுக்கும் அவருடைய ரசூலுக்கும் சங்கை செய்தவராவார். இது உண்மையான ஒரு சஹீஹான ஹதீஸ்.
அதுக்கடுத்து மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒரு கல்வியை மற்றவர்கள் கற்றுக் கொடுப்பாரோ அந்த கல்வியின்படி செயல்பட்டவருக்கு கொடுக்கப்படும் நன்மையின் அளவு அவருக்கு போதித்தவருக்கும் கொடுக்கப்படும். இது நமக்கு உண்மையான ஒரு விஷயம்தான். அமல் செய்தவருடைய நன்மையில் சிறிதும் குறைக்கப்பட மாட்டாது. அப்ப எல்லாருக்குமே சமமான நன்மை என்ன செய்வான் நமக்கு கொடுப்பான். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஹதீஸை அடிச்சிருங்க, நான் இப்ப வாசிக்கிறத அடிச்சிருங்க. மேலும் ஹதீஸில் வந்துள்ளது, கல்வி இல்லாத ஆபிதின் வணக்கசாலியின் மீது ஒரு ஆலிமின் சிறப்பாகிறது, என்னுடைய உம்மத்தின் ஒரு நபரின் மீது என்னுடைய சிறப்பு போன்றதா போன்றாகும் அப்படிங்கிறத அடிச்சிருங்க. என்ன சொல்ல வர்றாங்கிறது புரியுதா? ஒரு நபியுடைய ரசுல்லாவுடைய நபி எப்படியானது, அதாவது எக்ஸ்ட்ரா பிட்டிங் போட்டு நம்ம இது பண்ணவே கூடாது. அதனால தயவு செஞ்சு இந்த ஹதீஸை முற்றிலும் அடிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் வாசிச்சது, கல்வி இல்லாத ஆபிதின் வணக்கசாலியின் மீது ஒரு ஆலிமின் சிறப்பாகிறது, என்னுடைய உம்மத்தின் ஒரு நபரின் மீது என்னுடைய சிறப்பு போன்றதாகுங்கிறத அடிச்சிடணும். ரசூல்லாவுக்கு இணையாக இந்த உலகத்துல யாரும் சிறப்பு பெற்றவர்கள் கிடையாது. எவ்வளவு பெரிய ஆலிம் உலமாவா இருந்தாலும் முஃப்தியா இருந்தாலும் அவங்களுக்கு ரசூல்லாவுடைய சிறப்புக்கு ஈடாகாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்து அடுத்து ஒரு அற்புதமான ஹதீஸ். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒரு ஆலிமின் மரணத்திற்காக எவர் கவலைப்படவில்லையோ அவர் நயவஞ்சகன். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் ஒரு ஆலிமுக்கோ அல்லது கல்வி பயிலும் மாணவருக்கோ உதவி புரிகிறாரோ அது சிறிது தண்ணீர் அளித்ததாக இருந்தாலும் சரியே அவருக்கு நிரந்தரமான நன்மை கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அது வேண்டாம், அந்த கஅபா, அந்த கட்டுமான பணி இதெல்லாம் வந்து தேவையில்லாதது. அவங்களுக்கு அந்த ஆலிமுக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மை என்னன்னா நிரந்தரமான நன்மை அவர்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மறுமையில் நிரந்தரமான நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பிறிதோர் அறிவிப்பில், எவர் ஒரு ஆலிமுக்கோ அல்லது கல்வி பயிலும் மாணவருக்கோ உதவி உதவுவாரோ அது உடை அது உடைந்த பேனாவை எழுதுகோள் கொடுத்திருப்பினும் சரியே அவர் அவர் சதகத்துல் ஜாரியாவான நன்மையை பெற்றவராக ஆகிவிடுகிறார். சதகத்துல் ஜாரியாவான நன்மையை பெற்றவராக ஆகிவிடுகிறார் அப்படின்னு எழுதிக்கோங்க. அதுல வரக்கூடிய எழுபது தடவுகளை, கஅபாவை கட்டுமான பணி இதெல்லாம் வேண்டாம். சதகத்துல் ஜாரியாவான நன்மை கண்டிப்பா கிடைக்கும். எதை எதனால கிடைக்கும்? கல்விக்காகவும் மாணவருக்காகவும் யார் உதவி செஞ்சாலும் கண்டிப்பா அவங்களுக்கு நிரந்தரமான தர்மத்தின் நன்மை. சதகத்துல் ஜாரியாவான என்ன அர்த்தம்? நிரந்தரமான தர்மத்தின் நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். இதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அது எல்லாமே அடுத்து வர்றதெல்லாம் சொஹீஹானது தான். ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கல்வியை போதிப்பவரும் கல்வியை கற்பவரும் நற்கூலி கிடைப்பதில் இருவருமே சமமானவர்தாம். சிறப்புக்குரிய மக்கள் அனைவரும் இரு நபர்களாக சரா சாரா சாராராக இருப்பர். ஒன்று கல்வி போதிப்பவராக இருக்க வேண்டும் அல்லது கல்வி கற்பவராக இருக்க வேண்டும். இந்த இரண்டை தவிர்த்து மூன்றாம் நிலையில் மனிதனுக்கு எவ்வித நலனும் இல்லை. புரியுதுங்களா? இப்போ ரெண்டு பேருக்கு ச கல்வி கல்வியிலையும் சரி நன்மையிலையும் சரி சமமாக இருக்கப்படும். மூன்றாவது நபருக்கு இதுல எந்த ஒரு பங்கும் கிடையாது அப்படிங்கிறத இந்த பாடம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதை கரெக்ஷன் பண்ணதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் கரெக்டானது. மற்றது எதெல்லாம் வேண்டாம்னு சொன்னோமோ அதெல்லாம் அடிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். எப்படி?